என்னம்மா இதில் இந்த காசு காசு காசுட்டு கத்த போகுது அப்படின்னு.
நல்லா செய்திருக்காங்க.
ஏன் உங்களுக்கு சொன்னான் தானே வந்து இப்போ ஒரு கிழமையில நான் இங்கே காசு அனுப்புறது. ஆ, இங்கே நான் இன்னும் வேலையே ஒழுங்காக போய் முடியல. இங்கே எந்த சந்தியால் போய் எந்த சந்தியால் திரும்புகிறேன்ட்டு எனக்கு தெரியல. இங்கே கத்தியும் கதைக்கல. இங்கே இருக்கிற அண்ணன் அவர் கொஞ்சம் கோவக்காரர் மாதிரி. அந்த ஆள் பிறகு குளாரும் உங்களுக்கு சீட்டு காசு இப்போ அவள் தங்கச்சி போன் எடுத்து அவள் ஐபோன் அனுப்பட்டான். இங்கே என்ன ஐபோன் என்ன விளையுதா? இங்கே இருந்து ஆ விளையுதா கேட்குறேன். ஐயோ, நான் இந்த குளிரே தாங்க இல்லாமல் நிற்கிறேன். நம்ம எத்தனை ஸ்வெட்டர் போட்டு இருக்கேன் தெரியுமோ? ஆ, இப்போ எத்தனையாவது டீ போகுது, சுட சுட டீ வச்சு குடிச்சு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன நீங்கள் உங்கள் இருந்தோன்னு உங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போனோன்னே இங்கே மரத்தில் காசு காய்க்குதுன்னு தான் உங்களோட எண்ணம் சிந்தனை இல்லை. ஆ, நான் ஏன்டாப்பா இங்கே வந்த நான் இருக்கிறேன். இக்கரை மாட்டுக்கு அக்கறை வச்சு அங்கே இருக்க நல்லா இருந்த மாதிரி கிடந்துச்சு. இங்கே சரியான இதுவெல்லாம் கிடக்கு, என்னால் தாங்க எல்லாம் கிடக்கு. நான் வலிக்கிட்டு வீட்டை தான் மிரப்போகிறேன். அங்கே எவ்வளோ சுதந்திரமாக அங்கே இங்கே மோடு தெரிஞ்சது. அவன் அங்கே இங்கே வந்து அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான், இப்போ போட்டோ அனுப்புகிறான், கார் வாங்குறான், வீடு வாங்குறான்னு. இங்கே வந்து இங்கே வேலையே செய்யலாம் கிடக்கு. என்னால் குளிருக்குள்ள விடிய கத்தால எழும்பியே தெரியலாமல் கிடக்கு என்னால். மற்றது இங்கே ஒரு கற்பனுகள் அவங்களெல்லாம் திரியிறாங்களாப்பா. வந்தோடனே என்ன போனை அடிச்சு கொண்டு போட்டாங்களே, போன் இல்லை என்ன. இது நான் இப்போ இந்த அண்ணன் வேறு ஒரு போன் போட்டு அந்த போன் எடுத்து தான் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறேன். அப்படியான நிலைமை தான் இங்கே இருக்கு. சரி பையன் இனிமேல் காசு கேட்காதீங்க நடுவே காசு. இப்போ எத்தனை மணி உங்கள் நித்திரை கொள்கிற டைம் வந்துட்டு என்ன? பேசாம படுங்க, படத்தை நித்திரையாக கொள்ளுங்க. நான் என்ன வேலை இல்லை, நான் வீட்டான் நிற்கிறேன். அவர் இங்கே வீட்டான் இருக்கிறார். சரி சரி பையங்க.
எப்படா தம்பியா வந்த நீ?
ம், அப்பா எங்க நான் இங்கே வந்து 2 கிழமை லண்டனுக்கு.
எப்ப வந்த நீ? அது எனக்கு தெரியுது. 2 கிழமை நான் உன்ன 2 கிழமை நான் உன்னோட படுற பாட.
ஆ,
ஐயோ என்ன இடமெல்லாம் பிடிபட்டுட்டே இப்போ வந்துட்டே ஓடக.
ஒன்றுமே பிடிபடுது இல்லையாப்பா.
அப்ப வந்து சேர்ந்துட்டா நாங்கள் விளையாடிய கூண்டு அடிப்பேன் எனக்கு அல்லது எனக்கு.
ஏதோ தடவை தடவை வந்து ஒரு மாதிரியோ சேர்ந்துட்டேன்.
ஆ
இது இங்கே வீட்டை இருந்து இப்போ ஃபோன் வருது. போய் போய் 2 கிழமையாச்சு காசு அனுப்புங்க.
என்ன
தங்கச்சிக்காரி தனக்கு ஐபோன் அனுப்பட்டான்.
இப்ப
ஆ, அவக்கு என்ன நினைப்புன்னு தெரியாம கிடக்கு.
அது என்னதெல்லாம் ஊர்ல இருக்கிற ஆட்களுக்கு இங்க வர்ற கஷ்டம் தெரியாது. ஆ
என்ன?
விளங்க நீங்களும் போய் லோஸ்ட் அடிச்சு கொண்டே போனுகள் இதுகளை கொண்டே கொடுக்குறது.
ம்
எங்கட அக்கள் மிஞ்சந்து போய்க்க போனை லோஸ்ட் அடிச்சுட்டு இப்போ ஃப்ரெண்ட் மேரட்டை வாங்கிட்டு கொண்டே கொடுக்குறது.
ம் என்ன
கொடுத்துட்டு அதுண்ட இது தெரியாது. அங்கே இருக்கிற ஆக்களுக்கு நீங்கள் எல்லாம் கேட்ட ஒன்று எல்லாத்தையும் மாய் கொடுத்து ஐஃபோன் ஐஃபோன் சாம்சங் சாம்சங் பிலோ ஒன்று போனாலும் கொடுக்க கொடுக்க அங்கே அவைகளுக்கு அந்த உழைச்சி வாங்கினா தான் அந்த அருமை தெரியும்.
இங்க என்ன இந்த குளிர் குளிருது, இங்க என்ன இருக்கிறீங்க நீங்க?
விளங்க நான் சொல்றேன். அது பழகி போச்சா. அப்ப நீ கொஞ்ச நாள் போ, நீ இப்படி தான் இருப்ப.
ம்
இல்லாட்டி ஆளுமே தானே கீட்டரை போட்டு விடுவோம். ஒன் பண்றது கீட்டர்.
ஜி ஜி, அது எனக்கு நான் பயமா கிடக்கு. நீங்க இந்த கண்ட இதுகளை முதல்ல போடுறீங்க, இப்ப இந்த ஏதோ எரிஞ்சு போமன்றீங்க.
அடே நான் அது என்னத்துக்காண்டி உனக்கு அண்டை பேசினது?
ஆ
அண்டைக்கு பேசினடாப்பா, நீ உண்ட ரூமுக்குள்ள கீட்டரை போட்டுட்டு போனாடா பழகிடாப்பா. இங்க எல்லாம் சுத்தவரையெல்லாம் பழகு.
ம்
அது பத்து பிறகு எல்லாரும் சரி. சில இடங்களில் குடும்பத்தோட இப்படித்தான் சோட்டாயெல்லாம் மாக்கள் சாகிறா, அதெல்லாம் கவனமா இருக்கும்.
ம்
இந்த வெளிநாட்டு வாழ்க்கைன்னா இங்க வந்தாடப்ப அங்கത്തെ ஊர் வாழ்க்கையை மறந்து கொஞ்சம் இஞ்சத்தை வாழ்க்கை கேட்ட மாதிரி இருக்க வேணும். விளங்குதான்.
ம்
நீங்க அங்கேருந்து வரைக்கும் முன்னு கேட்கிறீங்களே கொஞ்சம் இங்க இப்படியான விஷயங்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கோல் அடிச்சு கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்குமே.
ம். இங்க குளிர் தாங்க இல்லாம காய்ச்சல் எல்லாம் வருது. என்ன செய்யறது நான்?
அது இப்ப ஒரு மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் சரி வரும்.
என்ன சரி வரும்? உங்களை சாப்பாடு விளையிற கொத்து வருது இல்லை போல. நீங்க ஃப்ரிட்ஜுக்க வச்சு வச்சு தின்றீர்கள் நடு. நாங்கள் அங்கேண்டா உடனே காய்ச்சி உடனே தான் சாப்பிட்றோம். ஆ அம்மா விடிய எழும்பி 5 மணிக்கே காலமை சாப்பாடு செய்ய வலிக்கிட்டுருவா.
அடே தம்பியா, நான் சொல்றேன் தம்பியா.
நல்ல புட்டுகள் அதுகள் இதுகள் எங்கட சாப்பாடு சாப்பிடாம எனக்கு இதாக கிடக்கு.
அடே இங்க இப்படித்தான். இங்க நாங்க மட்டன் கறியை காய்ச்சி 3 நாள் வச்சு 4 நாள் வச்சு சாப்பிடுவோம்.
அதான் ஃப்ரிட்ஜுக்க வச்சு நீங்க எல்லாம் பழைய சாப்பாடெல்லாம் சாப்பிட்றீங்க, அதை எனக்கு ஒத்து வருது இல்லை.
விளங்கு.
என்ன செய்யறதுன்னு?
அப்படின்னா நீங்க வந்திருக்க கூடாது.
ம்
வெளிநாட்டு வாழ்க்கைன்னா இப்படித்தான். பார் நான் இருக்கிற மனுஷி வேலையை போயிட்டேன். விளங்கு.
ம்
இனி நான் நீ படியில கொண்டே ஸ்கூலுக்கு விட்டுட்டு நான் போகணும்.
ம்
திருப்பி அவள் வார டைம் நான் நிக்க மாட்டேன்.
ம் எனக்கு அந்த ரெஸ்டோவை அது அந்த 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 சூப்பர் மார்க்கெட் அதில் வேலை வேலை எடுத்தாங்க.
விளங்க.
ஓ ஏ
டெஸ்கோ இல்லை சி அது உடனே இப்ப வந்தோடனே நீ இப்ப வந்தாலே உண்ட இப்ப அந்த 5 வருஷத்துக்கு நீ அந்த வேலையை விட்டு போயில அவரோட. விளங்க நான் சொல்றேன். இப்ப அங்க நீ கேட்க விசாரிச்சு போட்டு வாங்கோட ஆக்களை கேட்டு போட்டு அடுத்த வாட்டுக்கு வலிக்கிட்டு வாரது. அது சில பேருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை சரியா இருக்கும், சில பேருக்கு சரி வராது. அதை விட இங்க வந்தா சில விஷயங்களை மறந்து உழைக்க வேணும். 10 வருஷமோ 15 வருஷம் கண் மூடித்தனமா உழைச்சாதான் ஓரளவு ஏதாச்சும் சாதிக்கலாம். அதை விட உனக்கு இப்ப கூட்டிட்டானோ சம்பளத்தை கூட்டிட்டானோ, அன்றைக்கு 5 ரூபான்னு இப்ப கூட்டிட்டானோ அவன்.
ஒன்றும் கூட்டுறான் இல்லை. அவன் ஏதோ இங்கே ஏதோ பதிஞ்சிருக்கணும், அவன் ஏதோ செஞ்சிருந்தா தானே சும்மா வர வைக்கலாம் கூட்டலாம், 5-6 தானே கொடுக்குறதா.
இங்க நான் ஒழுங்கா போய் எனக்கு 1800 ரூபா 2000க்கு மேல எடுக்கலாம் கிடக்கு. 1800 ரூபா பவுன்ஸே நானே மட்ட மட்டம் தான் இருக்கு. வீட்டு வாடகை கொடுக்கவே போகுது.
அங்கே என்ன மாதிரி இருக்கிற படியங்கள் எல்லாம் இப்போ வெளிநாட்டு போவோம் வெளிநாட்டு போவோம்னு தான் இருக்கிறாங்க எல்லாம். எந்த நேரம் அதுதான் அவங்களுக்கு கதை, தியானம் எல்லாமே அதை தான்.
அது சரி, இப்ப உன்ன மாதிரி ஆக்கள் எல்லாம் அங்கேயும் வேலை செய்கிறேன் இல்ல, இங்க வந்து உங்களுக்கு நோகாம நம்பு கொடுக்கோ இது கொடுக்கணும்னா ஒன்றும் செய்யல இங்க.
அங்கே அரசாங்க வேலையில் இருக்கிறவன் ஓரளவுக்கு நல்ல சம்பளம் எடுக்கக்கூடியவனே இங்கே வரவன் தான் அந்த தத்தளிச்சு கொண்டு நிற்கிறான்.
அது புளியடாப்பா.
எத்தனை பேர் ஏஜென்சி காசு கொடுத்து எத்தனை பேர் ஏமாந்து நிற்கிறாங்க. ஆ எத்தனை பேர் வேற ருமேனியா அங்கே அது வழியா நின்று செத்தும் போனாங்க.
அது 10-15 பேர் காட்டுக்கள் நடந்து போனோம், கடல்ல சேகராங்க, சுட்டு சாகிறாங்க, பல விதமா செத்து கொண்டிருக்காங்களா.
ஆ
இதுக்கு பேச வீட்டுல இருந்து ஏதோ ஒரு வட்டி கடை ஏதோ போட்டு வீட்டுல இருந்து சமாளிக்கலாம் ஊர்ல இருந்து.
கனடாவுக்கு கொஞ்சம் பேர் போகிறாங்க விசிட் விசாவில் போய் அங்கே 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 மாறலாம்.
ஓ, அது என்ன கட்டம்?
அப்புறம் நெசுவா நெசுவா மாறுறதா?
எங்க மாறுறது?
ஆ
கனடா போய் சில பேர் கனடா போய் திரும்பியும் பாறாங்க.
ம் விழா வரைக்கும்
சில பேருக்கு வருத்தம் வருதாம், அங்கத்திய கிலோமீட்டர் ஒத்து வராம திருப்பி வராக்களும் இருக்கிறாங்க.
அதான்.
வேலையிலும் இல்லையா அங்க இருக்க கனடாவில் இருக்கிறவனுக்கு முந்தி 16 ரூபாய் கொடுத்தவங்களா இப்ப அவங்களுக்கும் காசு கொடுக்குறாங்க இல்லையா? வெள்ளைக்காரன் அவனே அழுகிறானப்ப. எங்கடைய ஆக்கள் போய் குறைஞ்ச சம்பளத்துக்கு போய் வேலை செய்யறாங்களா? விளங்குது. இங்கேயும் தான் நடக்குது. லண்டன்லயே இப்ப பாத்தீங்கன்னா வேலை, நீ நான் இப்ப வேலை விட்டா இன்னொரு வேலை எடுக்கல.
அங்கே எங்கட அம்மா அங்கே அடகு வச்சது நகை விற்றா காசுகள் பண்ணுவான். அப்புறம் சீட்டு காசு கட்டணும், சீட்டு காசு பண்ணுவான். தங்கச்சி அதுக்கிடையில ஃபோன் எடுத்து ஐபோன் பண்ணுவான். அப்போ எல்லாத்துக்கும் நான் என்ன எங்கே போகிறது
இப்ப ஏன் அதைத்தான் சொல்றேன், பிள்ளைகளுக்கு தங்கச்சியாக்களை சொல்லுங்கோ, இங்க உங்களுக்கு நாங்கள் ஒரு ஈஸியா இல்லை ஒன்றும் இங்க எங்களுக்கு வேற இல்லையான்னு சொல்லுங்க.
சொன்னா கேட்டா தானே அது. இப்போ என்ன ஃப்ரெண்ட் படிக்கணும் ஒருத்தன் எடுத்துக்கொண்டு நீ என்னென்னு போனி மச்சான் நான் அங்கே வரட்டோ வேலையை விடட்டோ அதை போடட்டோ இதை போடட்டோ அவன் அந்தரப்பட்டோன்னு நிற்கிறான்.
ஏன் அவர் அங்க என்ன வேலை செய்யறான்?
அவர் அவனுங்க அரசாங்கம் எல்லாம் செய்கிறான்.
அரசாங்க வேலை செய்யணும், என்ன விட்டுட்டு வரான். இங்க
அவனே ஏதோ அந்த வேலையில கொஞ்சம் லீவை போட்டுட்டு வரலாம்.
தேடி வரது கூட இங்க இருக்கிற பவுன்ஸும் போயிட்டு இப்ப நீ ஏன் வந்து 450 பவுன்ஸ் இப்ப எங்களுக்கு தரணும், மாதம் மாதம் 450 பவுன்ஸ் எங்களுக்கு தரணும்னா நீ ரெண்டு உழைப்ப.
ம் நீங்கள் பெரிய மனுஷன் பண்ணி அதை கேட்காம இருக்கிறீங்க.
சே,
அப்பா அப்படி எல்லாரும் இருப்பினுமோ இருக்காங்க. நீங்கள் என்னில் ஒரு அன்பா அக்கறையாக இருக்கிறீங்க.
நான் சொல்லி போட்டேன் போன கிழமை உன தெளிவா சொன்னான்.
ஆ
அப்போ தம்பியா நான் சொல்றதை கேள், இஞ்சத்திய வாழ்க்கை வந்து சொந்தமண்டாலும் நீங்கள் வாடகைக்கு காசு கொடுத்தா தான் இங்க இருக்கலாம்.
ம் நான் அதான்
விளங்க. நானும் பிள்ளைகளும் இருக்கிற கேட்ட மாதிரி தான் நாங்கள் இங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் அங்க ஒரு தடவை அள்ளி கட்ட தட்ட போறது இல்லை. நாங்கள் ஒன்றும் இங்க ஒண்ணுமே செய்யலாது. அவள சம்பளத்தை எந்த சம்பளம் ஃபுல்லா வாடகைக்கே போகுது.
மற்றது
அப்போ மிஞ்சுறது தான் என்ன செய்யறது? அதெல்லாம் சமாளி வருது. அதுக்குள்ள அவங்களுக்கு உள்ள நாட்டு கிளாஸ்களுக்கு அனுப்பி அது வேற போகுது. பவுன்ஸும் மிஞ்சிதே இல்லை
என்ன கிளாஸுக்கு அனுப்பி என்ன கடைசி படிக்கு tamil தெரியா தெரியுது.
தம்பி.
ம் அதை என்னோட ஒழுங்கா கதைக்குது இல்லை, எந்த பாசை அதுக்கு விளங்குது இல்லை. எங்கட ஊர் சொல்லுவலை நான் சொல்றேன், எங்கட ஊர் சொல்லுவலை அதுக்கு தெரியாது.
அது இங்கத்தே வாழ்க்கைடா. அப்ப என்ன செய்யற? அதுக்கு tamil போதில என்ன செய்யறேன்
அதுக்கு படிப்பீங்க நீங்கள் தமிழை அதுகளுக்கு சொல்லி கொடுக்காம இங்கே இருந்தோண்டு tamil tamil நாங்கள் tamil நாங்கள் தமிழ்னு கிழிச்சு போட்டு அப்புறம் அங்கே திருவிழாக்கு அங்கே வருவியல், யாழ்ப்பாணத்துக்கு வருவியல், அங்கே எங்களோட ஊருக்கு வந்து போட்டு திருவிழாவில் அங்கே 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 சோ காட்டுறது, வேனுகளை எடுத்து இதுகளை எடுத்து பெரிய வீடுகள் மாடிகள் அதில் காட்டி நாங்கள் இங்கே இருக்கிறோம், அப்படி இருக்கிறோம், அப்படி இங்கே கிழிக்கிறோம், கார் வச்சுக்கிறோம், வெளிநாட்டில் அந்த வேலை செய்கிறோம், என்ன வேலைண்டா என்ன வேலைன்னு சொல்கிறேன், இங்கே கோபால வேலைன்னு சொல்கிறேன், என்ன என்ன சூப்பர் மார்க்கெட்டில் நிற்கிற அந்த வேலைன்னு சொல்கிறேன், ஒன்றுமே சொல்லாமல் அது வழியெல்லாம் திரிகிறது, திரிஞ்சு போட்டு சோ காட்டுறது.
நான்?
இங்கே பார்த்தா பிள்ளைக்கு tamil தெரியாது, ஆனால் கேட்டால் tamil
அடே அவங்க மற்ற ரெண்டு பேருக்கும் tamil தெரியும்.
எங்கே தெரியும், அது வேற முறையாக தான் தெரியும்.
அடே இங்க நீங்க சுத்தவர யார் எல்லாம் படிக்கிற எல்லாம் வெள்ளக்கார படிக்கல். அப்ப அவனுக்கு ரெண்டு tamil தெரியும். ஒன்றரை பேர் தான் tamil படிக்கல் படிக்குது. இந்த tamil ஸ்கூல் வேணா தனியா படிப்பு போகணும் கிளாஸ்களுக்கு.
சரி, அப்படி சொல்ற நீங்கள் பேசாமையில இருக்கணும். அங்கே எங்களுடைய ஆட்கள் ஏதாவது கதைச்சி போட்டால் ஏதாவது தண்டி போட்டால் உங்களுக்கு அது தமிழை மறந்து போனீங்கள், உங்களுக்கு எங்களோட பாரம்பரியம் தெரியாது, அது தெரியாது, நாங்கள் அங்கே இருக்க அப்படி முந்தி அந்த ஆண்டுகளில் நாங்கள் அப்படி செஞ்சு நாங்கள் கிழிச்சாங்கன்னு எங்களுக்கு வகுப்பு எடுக்கிறோம், கிளாஸ் கொடுக்குறோம்.
தம்பியா எனக்கு இந்த எப்படியான கதையில் எனக்கு தேவையில்லை. நான் ஊருக்கு போய் பிள்ளைகளுக்கெல்லாம் பழக்கி தான் கொண்டு போவோம். அவங்க அம்மம்மா காரியோட கதைக்கக்கூடிய மாதிரி தான் நாங்கள் கொண்டு போகிறோம். விளங்கானு நாங்கள் ஒன்றும் இங்கே ஒன்றும் தெரியாம பிள்ளைகளை கொண்டு போயில்லை. அவன் சின்னவன்டாப்பா, இப்போ அவன் இப்போ தடக்கப்பட்டு ஒரு சொல்லுவோம் சொல்ல வரான்.
அம்மம்மா காரி அங்கே என்ன பாடு வர்றான்னு உங்களுக்கு தெரியுமோ? இங்க இருந்து நீங்க சுவா காசை அனுப்பி போட்டு இருக்கிறீங்க. பாவம் அந்த மனுஷிக்கு அண்டைக்காரம் அந்த கேட்டுக்கு அந்த லொக் பண்றதுக்கு கதவு பூட்டி போட்டு போனது மனுஷிக்கு அந்த லொக் என்னன்னு திறக்கிறேன்னே தெரியாது. நீங்கள் இங்க இருந்து ஏசி போட்டு கொடுக்குறீங்க, அம்மம்மாக்கு மாவுள் பதிச்சு கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்குறீங்க. அது மனுஷி மாவுள்ள வழுக்கி விழுந்து நேரி முறிஞ்சு போய் கிடக்கு. அது வயசு போன காலங்களில் பெற்றோர்களை பக்கத்துல இருந்தெல்லாம் பார்க்கறது. நீங்கள் வெளிநாட்டுல வந்து இருந்தா போல காசை மட்டும் அனுப்பினா காணுமோ?
அடே அந்த காசுக்கு நான் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், ஒன்றும் செய்யல, வந்துட்டேன் வெளிநாட்டுக்குன்னு வந்தாச்சு. அதுக்காண்டி உடனே நான் அம்மாக்கி தானே உடனே அங்கே போக முடியுமா?
ம்
அடுத்த பாட்டுக்கெல்லாம் போயிடலாம்.
ம்
அதுக்கு டிக்கெட் காசு போகிற டிக்கெட் காசுக்கு போல காசு போகும். அடுத்த பாட்டுக்கு ஒன்றும் இது பண்ணல. இது வெளிநாடு, இவ்வளோ எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்காங்கள நாங்கள் இருக்கிறோம்.
மற்றது அக்காவை சொன்னான் வடிவா டீ போட்டு தாங்க, அதே போடாம இஞ்சி பாருங்க.
தம்பி சொல்லிட்டேன் அண்டே கடைசியா சொன்னானே உனக்கு, எனக்கே மறைச்சு டீ போட்டு தர இல்லைன்னு.
அதுக்கு பிறகு நான் போட பழகி இங்கே இது அரை குறையா போட்டு வந்து குடிக்கணும் கைக்கும் என்னென்னு போடுறேன்னு எனக்கு தெரியாது.
இப்ப விளங்குது இல்லை?
நான் இப்போ இந்த கச்சலை தான் குடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
இப்போ நீ போட்டு குடிக்க விளங்குது உனக்கு.
ம்
நீ போட்டு குடிச்சு பார், ஒவ்வொரு நாளும் குடிச்சு அதை பழக்கப்படுத்திடுவேன். நான் எல்லாம் பழகிட்டேன். நான் வந்தேலேருந்து நான் பார் தனியா வந்து உழைச்சு மனுஷி எடுத்து இப்படித்தான் நான் போய் கொண்டிருக்கிறேன்.
நான் வீட்டை இருந்து மேசைக்கு மேலே காலையும் போட்டு கொண்டு டிவியையும் பார்த்து கொண்டு அம்மா தனியன்னா அம்மா கொண்டு வந்து தருவான். அப்படியான நிலைமையில இருந்தேன் நான்.
அதெல்லாம் மிஞ்ச மறந்துடணும்டாப்பா. நீ அப்படின்னா நீ கொஞ்சம் நல்லா நல்லா 2-3 வேலை செய்து உழைச்சு இரவெல்லாம் அவசரம் கூட உழைச்சா தான் நீ அப்படி சேமிக்கலாம்.
அப்போ இங்கே இருக்கிற tamil பிள்ளை எல்லாரையும் கல்யாணம் கட்டலாது
வந்த உடனே உனக்கு கல்யாணம். இப்ப
இல்லை, கட்டிக்கிட்டினா எப்படி இங்கே செட்டில் ஆகல அப்படி இல்லாத அது உங்களோட சொந்தக்காரர்ல அப்படி ஒரு பிள்ளைகள் இல்லை.
ஒரு சொந்தக்காரர் ஆக்களே இல்லை, இளம்பட்டியில இல்லை
உங்களோட சொந்தக்கார பிள்ளைகள ஒரு 25 26 வயது பிள்ளைய இருந்தா பாருங்க.
இல்லை இல்லை இஞ்ச ஓ இஞ்ச ஒரு தரம் இல்லை.
மற்றது எனக்கு கொஞ்சம் வெள்ளையா நீள முடியோட வேணும். அப்படி இல்லை.
நீ போ போப்பு வந்தா போய் நீ படுக்கிற வேலையை பார். வந்த நீ அக்கான சொந்தக்காரர் இல்லை இஞ்ச.
உங்களோட அக்கா சொந்தக்கார பிள்ளை ஒன்று இருக்கா? அப்ப அன்றைக்கு பார்த்தேன் உங்களோட ஆல்பத்தில் யாரோ போட்டோவில் நிற்கிறேன். அந்த உங்களோட ஆல்பம் அவ காட்டினவா அக்கா, அதுல அக்கா அந்த சொந்தக்கார பிள்ளை ஒரு ஆள் நிற்கிறேன். அந்த பிள்ளை லண்டனா, இன்னொரு கனடா சித்தின மகளும் இருக்கிறா. எனக்கு ஒரு ஆளை பிடிச்சி கட்டி வைங்க, கட்டி வச்சா நான் இங்கே பேசாம இருந்துருவேன். அவ எனக்கு சமைச்சு தருவா, அக்கா டீ போட தேவையில்லை, இனி அவ போட்டு தருவா டீ. ஓ என்னென்ன நீங்கள் ஒன்று விளையாடி கொண்டு நிற்கிறீங்க? எனக்கு நானும் tamil நீங்களும் tamil எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று.
உனக்கு இந்த கிழமை நீ இந்த இடத்த விட்டு ரூமை விட்டு போற, அவ்வளோ கதை உனக்கு.
நான் போக மாட்டேன் அண்ணே, நான் இஞ்சான் இருப்பேன். நான் வந்துட்டேன், செட்டில் ஆகிட்டேன், இனி போயிடாத. அப்புறம் நான் இனி ஊருக்கு போனால் மதிக்க மாட்டேன். இப்போ என்ன இன்னொரு படியை இங்கே வாரன்னு எனக்கு இப்போ ஃபோன் அடிச்சு நிற்கிறான் அவன் இங்கே வர.
அவனை சொல்லு இங்க வராயிராப்பு, நல்ல சம்பளம் எடுத்து வந்து அங்கேயே இருக்க சொல்லு. வேலை செய்ய ஆக்கள் உங்களை மாதிரி ஆக்கள் வந்து இங்க என்ன செய்ய போறீங்க? வந்து இங்க எங்களுக்கு இது பண்ணி கொண்டிருக்கிறீங்க சொரிஞ்சு கொண்டு.
இப்போ என்ன செய்யறதுண்ணா?
ஒழுங்கா வேலை செய்ய பழகு.
ஆ
பாரு உனக்கு அவாசை குறைச்சு குறைச்சு ஒரு நாளும் வேலையால வேலைக்கு வாரு.
ம் அது நானா குறைச்சது? அவன் தான் குறைக்கிறான் வேலையால். எனக்கு நான் அண்டே சம்பளம் கூட்டி தர சொல்லி கேட்டதுக்கு குறைக்கிறான். எனக்கு சொல்லி ஒரு 9 மணித்தியால வேலை வாங்கி தாங்க. ஏன் அவர் 4 மணித்தியாலம் தாரார் எனக்கு வேலை? 9 மணித்தியாலம் ஆக்கி விடுங்க.
அட நான் எந்த வேலைக்குறாங்கிறக்கு போயிறாக்க நான் படுற பாடு. நான் எந்த வீட்டு பிள்ளைல இதுலையும் பார்த்து அவங்கள ஸ்கூலுகளுக்கு விட்டு எங்கட வேலை பார்க்க நேரம் இல்லாம கிடக்கு.
அன்றைக்கு பஸ்ஸு கையாட்டுறேன்னு அவன் நிற்காம போகிறான்.
அட இங்க இதென்ன உனக்கு என்ன அங்கத்தையான் யாழ்ப்பாண பஸ்ஸுகளை நினைச்சு மறைக்கிறது?
அப்போ நிற்க மாட்டான். அப்போ நான் இப்போ பின்னால் பாஞ்சி பாஞ்சி போய் ஏறுறதா அவன் பஸ்ஸில்? என்ன டிரைவர் கண்டறியாத டிரைவர்.
வந்த ஒரு கிழமையால் எல்லாத்தையும் சுத்தி பார்த்து காட்டி கிடக்கு.
இவங்களுக்கு யார் லைசன்ஸ் கொடுத்தது? ஆ
இது இப்படித்தான் செய்யணும், இது இந்த ஏறான், இப்படித்தான் பஸ் காட்டி போகணும் எல்லாம் சொல்லி கிடக்கு. நீ திருப்பி திருப்பி ஒரே விஷயத்துல வந்து நிக்கிறாடாப்பா.
ம் எனக்கு உதுவால் பழக்கம் இல்லை.
அப்ப நாங்களே என்ன பழக்க என்ன கோர்ஸ் முடிச்சுட்டு இங்க வந்து நிக்கிறோம். பழகணும்டாப்பா. இங்க வந்தாச்சு லண்டன் வாழ்க்கை பழகத்தான் வேணும்.
மற்றது இங்கே
விரும்பிய விரும்பாலும் பழகி உழைச்சி கொடுத்தா அந்த வீட்டுக்காரரை காப்பாத்தல.
உங்களோட கடைசி பிள்ளைகளுக்கு திரிபோசா தராங்க. ஏன்னா திரிபோசா சின்னல இருந்து நல்ல விருப்பம். சீனியும் போட்டுட்டு அங்கே திரிபோசா இல்லை.
இது லண்டன் ராப்பா
அப்போ என்ன இங்கே சாப்பிட்றது நீங்கள்? என்ன என்ன எனக்கு அதில் சாப்பிடணும்பா. மற்றது ஊர்லேயே நின்ன வேண்டாம், நான் மரத்துல ஏறி மாம்பழம் பிடிங்கி சாப்பிடுவேன், பலாப்பழம் தின்னுவேன், கண்டதும் தின்னுவேன், கொய்யாக்காய் தின்னுவேன், அப்புறம் பார்த்தா நாவல் பழம் பிடுங்கி தின்னுவேன், விளாம்பழம் தின்னுவேன், ஜம்புக்கா தின்னுவேன், எவ்வளோ தின்னுவேன். இங்கே வந்தால் ஒன்றும் இல்லை.
உன்னோட.
இங்கெல்லாம் மாட்டு விலை விற்கிறீங்க. எல்லாம் பக்கெட்டுக்கு அடைச்சி பக்கெட் பக்கெட்டை அடைச்சி புரிச்சுக்க வச்சு மாட்டு விக்கெட் விலை விற்கிறீங்க, மாட்டு விலையை.
அடே அப்பா, இது வந்து எல்லா நாட்டின் இதுவும் வந்தாலும் கூட அது ஒவ்வொரு விலைக்கு இருக்கும். அப்படித்தான் நீங்க எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் கிடக்கு.
ம் ம்
ஆனா நீ கேட்கிற மாதிரி இந்த கிரந்தம் பிடிச்ச மாதிரி அங்கத்திய பொருள்லாம் இங்க கேட்க கூடாது. நீ எடுத்த பாட்டு.
அப்போ உங்களோட வீட்டில் வேலைக்கு ஆள் வைக்கிறீ இல்லையோ நீங்கள்?
அடே நீ எனக்கு உண்ட ரூமுக்கு போ தம்பி, உண்ட ரூமுக்கு போ.
மற்ற வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை வைங்க. அவள் எனக்கு உடுப்பு துவச்சி தரட்டும், இந்த தேத்தண்ணி வச்சு தரட்டும். ஏன்னா எனக்கு வேலை கொஞ்சம் சுகமாயிரும், நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம்.
இப்ப வேற ஈஸியா தானே இருக்கிற.
ம் அப்படி இல்லாட்டிக்கும் கூட அந்த சொந்தக்கார பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் கட்டி வைக்கும், ஒரு பிரச்சனை இல்லை. நான் போகிறேன், ரூமுக்கு போகிறேன்.
என்னடா அப்பா, வெளிநாடு வெளிநாடுன்னு ஒத்து மண்ணும் தெரியாமல் இஞ்சி அனுப்பி வச்சுக்கல காதுகள் வாரது வலிக்கிட்டு கொண்டு வெளிநாடு போய் உழைக்க போறோம், அது செய்ய போறோம், இது செய்ய போறோம், கார் எடுக்க போறோம், வீடு கட்ட போறோம், சொந்தத்தை பார்க்க போறோம், அம்மா காசு அனுப்ப போறோம். இங்க வந்தா இங்க எங்களை போட்டு வதைக்கிறீர்கள் ரூம்ல இருந்து கொண்டு. ஷிட். நான் மனுஷுக்கு சொன்னான், அப்ப இந்த ரூமுக்கு முதல்ல ஒருத்தன் இருந்து போனதே காணும், இப்படி இனி ஒருத்தன் இருத்த வேண்டாம். 450 ரூபா பவுன்ஸை பார்த்து இங்க நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதுக்கு மேலாலும் எங்களுக்கு நட்டமாக கிடைக்குமா நாள். அதுக்கு வர கிரந்த கதையல் வரும். இது திருப்பி அங்கே திருப்பி பிரிட்ஜுகளுக்கு திரிக்கிறான், பிரிட்ஜில் பார்த்து படிக்கல சாக்லேட்டில் எடுத்து சாப்பிட போறான். தம்பியா
ஓ, யாருக்கு சாக்லேட்?
அடே அது அவங்கடா காலேஜ் படிக்கண்டாப்பா சாக்லேட்டு.
நான் எடுக்கிறேன், ரெண்டு எடுக்கிறேன். எனக்கு
சரி வராது. அங்கேருந்து வேலை செய்யாமல் இங்கே வந்து வாரவனெல்லாம் முந்த கதி தான். வெளிநாடாண்டா ஈஸியாண்டு வாரது அள்ளி கட்டிக்கொண்டு. இங்கே நாங்கள் படுற பாடு 15 வருஷமாக நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்களே இன்னும் ஒழுங்கான இதுகள் முறையில்லை. இங்கே வந்து தாங்கள் வரி நம்ம இங்கே எங்களோட ஒட்டினியா வாழ்றதுக்கு வந்தாடா தெரியாட்டி நாங்கள் சொல்கிற விஷயம் கேட்க வேணும். இங்களும் கேட்குறேன் அதுல இருந்து முழு சாக்லேட்டையும் எடுத்து சாப்பிட்றான். ஐயோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.